வணக்க நண்பர்களே, நம்ம பொதுத்தமிழை சிலபஸ் படி பார்த்துட்ருக்கோம். அதாவது புதிய புத்தகம், பழைய புத்தகம், புத்தகத்திற்கு அப்பாற்பட்டுள்ள தகவல்கள், TNPSC previous year question, இது அனைத்தையும் கவர் பண்ணி பொதுத்தமிழை நம்ம சிலபஸ் படி பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் என்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ள பாரதிதாசனை பற்றி பார்க்க இருக்கிறோம். பாரதிதாசனை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்த பிறகோ அல்லது இந்த நோட்ஸை முழுமையாக படித்த பிறகோ பாரதியாரை பற்றி எக்ஸாமில் எந்த கேள்வி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா நாங்கள் சொன்ன அதே ஃபார்மேட், புதிய புத்தகம், பழைய புத்தகம், புத்தகத்திற்கு அப்பாற்பட்டுள்ள தகவல்கள் அனைத்தையும் கவர் பண்ணி தான் இந்த நோட்ஸை நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இதனுடைய TNPSC கொஸ்டினை மட்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். ஏன்னா பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி இவங்க 4 பேரை பற்றிய TNPSC கொஸ்டினை தனி வீடியோவாக நம்ம பார்க்கலாம். மேலும் பொதுத்தமிழில் இது வரைக்கும் நம்ம பார்த்த வீடியோவை சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்கும், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த பாரதிதாசனை பற்றி நாங்கள் சொல்ல சொல்ல அப்படியே நீங்கள் ஒரு நோட் எடுத்து எழுதி படிங்க. பாரதிதாசனை பற்றி நான் சொல்ல சொல்ல எழுதி படிங்க, அதுதான் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சப்போஸ் எழுத டைம் இல்லாதவங்க, ஒர்க் போயிட்டு படிக்கிறவங்க, இது போல் பணி சுமையின் காரணமாக சில பேருக்கு நேரம் இருக்காது, இவங்களா மட்டும் இந்த பிடிஎஃப்பை பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோவோட எண்டில் ஒரு WhatsApp number தருவோம், அந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் இந்த பிடிஎஃப்பை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பிடிஎஃப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வீடியோட எண்டில் தான் WhatsApp number தருவோம், அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பாரதிதாசனை பற்றி புதிய மற்றும் பழைய புத்தகத்தில் மொத்தம் ஒரு 12 பாடம் கொடுத்துருக்காங்க. 6ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இன்பத்தமிழ், 7ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இன்பத்தமிழ் கல்வி, 9ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் குடும்ப விளக்கு, 11ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் புரட்சிக்கவி, 6ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இசை அமுது, 7ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் எங்கள் தமிழ், 12ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் புத்தகச்சாலை, 9ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் தமிழ் இயக்கம், 8ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் விழுதும் வேரும், 10ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் தமிழ் வளர்ச்சி, 11ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் என்னாலோ, 12ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் பாண்டியன் பரிசு என புதிய மற்றும் பழைய புத்தகத்தில் பாரதிதாசனை பற்றி 12 பாடங்கள் இடம்பெற்றுள்ளது. இந்த 12 பாடத்தில் இடம்பெற்றுள்ள பாரதிதாசனை பற்றிய அனைத்து தகவல்களையும் பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த 12 பாடத்தை தவிர்த்து புத்தகத்திற்கு வெளியே உள்ள பாரதிதாசனை பற்றிய முக்கியமான தகவல்களையும் நம்ம பார்க்கலாம். இவருடைய இயற்பெயர், பாரதிதாசனுடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதிதாசனுடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். ஆனால் பாரதியார் மீது உள்ள பற்றின் காரணமாக சுப்புரத்தினம் என தனது பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். பாரதியார் மீது உள்ள பற்றின் காரணமாக தன்னுடைய பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். இவருடைய சிறப்பு பெயர்கள் பாருங்க. புரட்சி கவிஞர் பாவேந்தர், தமிழ்நாட்டு ரசூல் கம்சதேவ். புரட்சி கவிஞர் பாவேந்தர், தமிழ்நாட்டு ரசூல் கம்சதேவ். இந்த ரசூல் கம்சதேவ் என்பவர் யார்னா உருசிய நாட்டு கவிஞர். உருசிய நாட்டு கவிஞர். நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன். நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்றவர் இந்த ரசூல் கம்சதேவ். தமிழ்நாட்டு ரசூல் கம்சதேவ் பாரதிதாசன். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் பாரதிதாசன்.
அடுத்த பாயிண்ட் பாருங்க, பாரதிதாசனுடைய பெற்றோர் பெயர். பாரதிதாசனின் பெற்றோர் பெயர் கனகசபை லட்சுமி அம்மையார். இவருடைய பெற்றோர் பெயர் கனகசபை லட்சுமி அம்மையார். இவர் எங்கு பிறந்தார்னா புதுச்சேரியில் பாரதிதாசன் பிறந்தார். பிறந்த ஆண்டு 1891 ஏப்ரல் 29. 1891 ஏப்ரல் 29 பாரதிதாசன் பிறந்துள்ளார். பாரதிதாசன் எந்தெந்த புனைப்பெயர்களில் தனது படைப்புகளை வெளியிட்டார்னா கண்டெழுதுவோன், கிறுக்கன், கிண்டல்காரன் பாரதிதாசன். கண்டெழுதுவோன், கிறுக்கன், கிண்டல்காரன் பாரதிதாசன் என பல புனைப்பெயர்களில் தனது படைப்புகளை அவர் வெளியிட்டுள்ளார். இவர் இயற்றிய நூல்கள் பாருங்க: இசை அமுது, பாண்டியன் பரிசு, எதிர்பாராத முத்தம், இளைஞர் இலக்கியம், சேர தாண்டவம், அழகின் சிறப்பு, அழகின் சிரிப்பு, புரட்சிக்கவி, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, கண்ணகி புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா, தமிழச்சியின் கத்தி, இளைஞர் இலக்கியம், தமிழ் இயக்கம், பிசிராந்தையர். இது எல்லாமே பாரதிதாசனுடைய நூல்கள். இதில் இந்த பிசிராந்தையர் எனும் நாடக நூல் 1969ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது. பிசிராந்தையர் எனும் பாரதிதாசன் இயற்றிய நாடக நூல் என்ன நூல்? நாடக நூல் 1969ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளது. அடுத்த பாயிண்ட் பாருங்க, இயற்கையை வர்ணிக்கும் பாரதிதாசனின் நூல். இயற்கையை வர்ணிக்கும் பாரதிதாசனின் நூல் அழகின் சிரிப்பு. கல்வி கற்ற பெண்களின் சிறப்பை கூறும் பாரதிதாசன் நூல் குடும்ப விளக்கு. கல்வி கற்ற பெண்களின் சிறப்பை கூறும் நூல் பாரதிதாசனின் நூல் குடும்ப விளக்கு. கல்வி கல்லாத பெண்களை பற்றி கூறும் பாரதிதாசனின் நூல் இருண்ட வீடு. கல்வி கற்ற பெண்களின் சிறப்பை கூறும் நூல் குடும்ப விளக்கு. கல்வி கல்லாத பெண்களின் சிறப்பை கூறும் நூல் இருண்ட வீடு. வடமொழியில் எழுதப்பட்ட பீல்கனியும் எனும் காவியத்தை தழுவி பாரதிதாசனால் புரட்சி கவி எனும் நூல் 1937ஆம் ஆண்டு எழுதப்பட்டது. எந்த நூலை தழுவினா பீல்கனியம் எனும் நூலை தழுவி புரட்சி கவி எனும் பெயரில் 1937ஆம் ஆண்டு பாரதிதாசனால் எழுதப்பட்டது. அதே போல் பாரதிதாசன் நடத்திய இதழ்கள்லாம் பாருங்கள், குயில், முல்லை, பொன்னி. பாரதிதாசன் நடத்திய இதழ்கள் குயில், முல்லை, பொன்னி. பாரதிதாசன் புலமை பெற்றிருந்த மொழிகள் பாருங்கள், தமிழ், பிரெஞ்சு, ஆங்கிலம். தமிழ், பிரெஞ்சு, ஆங்கிலம். பாரதிதாசன் தந்தை பெரியார் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர். பாரதிதாசன் தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர். தொண்டு செய்து பழுத்த பழம் தூழ தாடி மார்பில் விழும் மண்ட சுரப்பை உலகு தொழும் மனக்கொகையில் சிறுத்தை எழும் என்று பாரதிதாசன் பெரியாரை புகழ்ந்து பாடியுள்ளார். பாரதிதாசன் பெரியாரை புகழ்ந்து பாடியுள்ளார். அடுத்த பாயிண்ட் பாருங்க, பாரதிதாசன் 16 வயதில் புதுவை அரசின் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றியுள்ளார். 16 வயதிலேயே புதுவை அரசின் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றியுள்ளார். பிற்காலத்தில் சிறகடித்த வானம்பாடி கவிஞர்களுக்கு இவரே முதலெழுத்தும் தலையெழுத்தும் ஆவார். வானம்பாடி கவிஞர்களுக்கு இவரே மிக முக்கியமான காரணமாக இருந்துள்ளார், வானம்பாடி கவிஞர்கள் உருவாக. அடுத்து தமிழக அரசினால் ஆண்டுதோறும் சிறந்த கவிஞர்களுக்கு பாவேந்தர் விருது வழங்கப்படுகிறது. பாவேந்தர் விருது தமிழக அரசினால் ஆண்டுதோறும் வழங்கப்படுகிறது.
அடுத்த பாயிண்ட் பாருங்க. பாரதிதாசன் பாடலான வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்னும் பாடலை புதுவை அரசு தனது தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலாக கொண்டுள்ளது. புதுவை அரசு யாருடைய பாடலை தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலாக கொண்டுள்ளதுன்னா பாரதிதாசனுடைய பாடல். அந்த பாடல் வாழ்வினில் செம்மை செய்பவளே நீயே. அதே போல் தமிழக அரசு பாரதிதாசன் நூல்களை எல்லாம் 1990ஆம் ஆண்டு நாட்டுடைமையாக்கியது. பாரதிதாசன் நூல்களை 1990ஆம் ஆண்டு நாட்டுடைமையாக்கியது. உங்களுக்கான ஒரு கேள்வி, பாரதியாரின் பாடல்களை தமிழக அரசு எந்த ஆண்டு நாட்டுடைமையாக்கியதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அரசு சார்பில் பாரதிதாசன் பெயரில் பல்கலைக்கழகம் திருச்சியில் 1982ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. பாரதிதாசன் பல்கலைக்கழகம் எங்கு அமைக்கப்பட்டதுன்னா திருச்சியில். எந்த ஆண்டுனா 1982ஆம் ஆண்டு. பாரதிதாசனின் முதல் கவிதை பாடல் பாருங்க. பாரதிதாசனின் முதல் கவிதை பாடல் எங்கெங்கும் காணினும் சக்தியடா தம்பி ஏழு கடல் அவள் வண்ணமடா. எங்கெங்கும் காணினும் சக்தியடா தம்பி ஏழு கடல் அவள் வண்ணமடா. இதுதான் பாரதிதாசனுடைய முதல் கவிதை பாடல். பாரதியார் இப்பாடலை, பாரதிதாசனின் முதல் கவிதை பாடலை சி. சுப்பிரமணிய பாரதியின் கவிதா மண்டலத்தை சேர்ந்த கனக சுப்புரத்தினம் எழுதியது என்று குறிப்பிட்டு சுதேசமித்திரனுக்கு அனுப்பினார். சுதேசமித்திர இதழுக்கு பாரதியார் அனுப்பியுள்ளார். மிக முக்கியமான ஒரு குறிப்பு இது. இதே போல் பாவேந்தர் பாரதிதாசன் அப்பு ஆ பெரியசாமி இவரிடம்தான் தமிழ் இலக்கணம் இலக்கியங்களை கற்றுள்ளார். தமிழ் இலக்கண இலக்கியங்களை பாரதிதாசன் கற்றுள்ளார் பு ஆ பெரியசாமி என்பவரிடம். பாரதிதாசனுக்கு புரட்சி கவிஞர் எனும் பட்டம் யாரால் வழங்கப்பட்டதுன்னா அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணாவால் தான் புரட்சி கவிஞர் என்ற பட்டம் பாரதிதாசனுக்கு வழங்கப்பட்டது. எந்த ஆண்டுனா 1946. 1946இல் வழங்கப்பட்டது. அடுத்த பாயிண்ட் பாருங்க. பாரதிதாசன் 1954ஆம் ஆண்டு புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினராக பாரதிதாசன் 1954இல் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அடுத்த பாயிண்ட் பாருங்க. பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் நலச்சட்டத்தை தமிழ் வடிவில் தந்தவர் பாரதிதாசன். பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் நலச்சட்டத்தை தமிழ் வடிவில் தந்தவர் பாரதிதாசன். அகவல், எண் சீர்திருத்தம், அறுசீர்விருத்தம் ஆகியவை இவருடைய பாடல்களை மிகுதியாக பயன்படுத்தியுள்ளார். பாரதிதாசன் அகவல், எண் சீர்திருத்தம், அறுசீர்விருத்தம் போன்றவற்றை தனது பாடல்களில் மிகுதியாக பயன்படுத்தியுள்ளார். வாராவின் அழைப்பின் பேரில் ராமானுஜர் என்னும் படத்திற்கு திரைப்பாடல் எழுதியுள்ளார். பாரதிதாசன் ராமானுஜர் படத்திற்கு திரைப்பாடல் எழுதியுள்ளார். பாரதிதாசன் 1964 ஏப்ரல் 21ஆம் ஆண்டு மறைந்துள்ளார். இவ்வுலகை விட்டு பாரதிதாசன் மறைந்துள்ளார்.
அடுத்த பாயிண்ட் பாருங்க. குயிலின் பாடலும் மயிலின் ஆடலும் வண்டின் யாழும் அருவியின் முழவும் இனிக்கும், பாரதிதாசன் பாட்டும் இனிக்கும் என்று பாரதிதாசனை புகழ்ந்தவர் திருவிக்கா. பாரதிதாசனை புகழ்ந்தவர் திருவிக்கா. பாரதிதாசன் கவிதையில் வேகம் உண்டு, விடுதலை தாகம் உண்டு, பண்பும் உண்டு, பயணம் உண்டு என்று கூறியவர் ராப்பி சேதுப்பிள்ளை. ராப்பி சேதுப்பிள்ளை. பாரதிதாசன் கவிதையில் வேகம் உண்டு, விடுதலை தாகம் உண்டு, பண்பும் உண்டு, பயணம் உண்டு என்று கூறியவர் ராப்பி சேதுப்பிள்ளை. அறிவு கோயிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞன் என்று பாரதிதாசனை புகழ்ந்தவர் புதுமைப்பித்தன். அறிவு கோயிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞர் பாரதிதாசன் என புகழ்ந்தவர் புதுமைப்பித்தன். பாரதிக்கு பிறகு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு உண்மையான கவி பாவேந்தர் என்று புகழ்ந்தவர் கூப்பா ராஜகோபாலன். அடுத்து பாரதிதாசன் பாடல்களை படிக்கின்ற அந்நியனும் தமிழனாகி விடுவான் என்று புகழ்ந்தவர் சிதம்பரநாதர். ஆ சிதம்பரநாதர். தம் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று கூறியவர் யார்னா ரசூல் கம்சதோவ். உருசிய நாட்டு கவிஞர் ரசூல் கம்சதோவ் தம் இனத்தையும் மொழியும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று கூறியுள்ளார். அவ்வளோதான் நண்பர்களே. பாரதிதாசனை பற்றி புதிய மற்றும் பழைய புத்தகம் மற்றும் புத்தகத்தில் இல்லாத மிக முக்கியமான தகவல்கள் அனைத்தையும் பார்த்துட்டோம். அடுத்து நாம் மேற்கோள்கள், புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள மேற்கோள்களை பார்க்கலாம். அடுத்து செய்யுள் பாடல்களையும் பார்க்கலாம். திருக்குறளை பற்றி பாரதிதாசனின் மேற்கோள்கள்லாம் பார்க்கலாம். திருவள்ளுவரையும் திருக்குறளையும் பற்றியும் பாரதிதாசனுடைய மேற்கோள்கள் பாருங்கள். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாரதிதாசன் புகழ்ந்துள்ளார். அதே போல் தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள், தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள், இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே. இது மூன்றுமே வள்ளுவத்தை பற்றி பாரதிதாசனுடைய மேற்கோள்கள். 37வது பாருங்க. தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். இதுவும் பாரதிதாசனுடைய மேற்கோள். இது அனைத்துமே பாரதிதாசனுடைய மேற்கோள் தான். 38 பாருங்க. தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடாதே, தமிழுக்கு தொண்டு செய்பவன் சாவதில்லை, தமிழுக்கு தொண்டு செய்பவன் சாவதில்லை, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு, தமிழே நீ ஒரு பூக்காடு நான் ஒரு தும்பி, தமிழே நீ ஒரு பூக்காடு நான் ஒரு தும்பி. 42வது பாருங்க. தமிழ்தாய்க்கு வரும் தீமை உனக்கு வரும் தீமை என்றோ, தமிழ்தாய்க்கு வரும் தீமை உனக்கு வரும் தீமை என்றோ. அடுத்து மங்கை ஒருத்தி தரும் சுகமும் எங்கள் மா தமிழுக்கு ஈடில்லை, மங்கை ஒருத்தி தரும் சுகமும் எங்கள் மா தமிழுக்கு ஈடில்லை. அடுத்து 44 பாருங்க. திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். 45 பாருங்க.
இனிமை தமிழ்மொழி எமது, இனிமை தமிழ்மொழி எமது எமக்கு இன்பத் தரும்படி வாழ்தல் அமுது. இனிமை தமிழ்மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாழ்தல் நல் இனிது நல்லமுது. 46 பாருங்க. எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிட வேண்டும், இலக்கண நூல் புதிது புதிதாக ஏற்றுதல் வேண்டும். எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிட வேண்டும், இலக்கண நூல் புதிது புதிதாக ஏற்றுதல் வேண்டும். புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடம் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடம் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். புவியை நடத்து பொதுவில் நடத்து, புவியை நடத்து பொதுவில் நடத்து. பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிபடாது. பெண்ணை பற்றிய பாரதிதாசனுடைய கூற்று இது. இது அனைத்துமே புத்தகத்தில் கொடுத்துள்ள மேற்கோள் தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில புத்தகத்தில் இல்லாத மிக முக்கியமான மேற்கோள்லாம் கொடுத்துருப்போம். அதனால் இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். கொஸ்டின் கொடுத்துருவாங்க, ஒரு இது போல் ஒரு புவியை நடத்து பொதுவில் நடத்து, இது யாருடைய பாடல் வரின்னு கேட்பாங்க. அதனால் நம்ம எல்லாமே படிச்சிருக்கிறது நல்லது. அடுத்து 50வது பாருங்கள். இட்டாதோர் தாமரைப்பூ இதை விரித்திருத்தல் போல வட்டமாய் புறாக்கள் கூடி இறை உண்ணும். 51 பாருங்கள். அறைக்குள் யாழிசை யாதென்று சென்று எட்டி பார்த்தேன், பேத்தி நெட்டுருவு பண்ணினாள் நீதி நூல் திரட்டியே. இதுவும் அவருடைய பாடல் வரி தான். 52 பாருங்கள். தேனுக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி வேறென்ன வேண்டும் இனி. தேனுக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி வேறென்ன வேண்டும் இனி. 53 பாருங்கள். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழே என்று சங்கே முழங்கு. இது நிறைய மேடை பேச்சில் இந்த பாடல் வரி நம்ம கேட்டிருப்போம். இது பாரதிதாசனுடைய பிரபலமான பாடல் வரி. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழே என்று சங்கே முழங்கு. உறுதி உறுதி ஒன்றே சமூகம் என்று என்னார்க்கும் இறுதி இறுதி. 55 பாருங்கள். எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம். எல்லாருக்கும் எல்லாம் என்ற இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம். 56 பாருங்க. கல்லாரை காணுங்கள் கல்வி நல்கா கசடருக்கு தூக்கு மரம் அங்கே உண்டாம். தூக்கு மரம் அங்கே உண்டாம். 57 பாருங்க. எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நாணிட வேண்டும். இங்குள்ள அனைவருமே வெக்கப்பட வேண்டும். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள அனைவருமே நாணிட வேண்டும். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. அடுத்து 59 பாருங்கள். எல்லாருக்கும் எல்லாம் என்ற இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்ற இந்த வையம். இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். 60வது பாருங்கள். தாங்கட நேர்ந்த போதும் தமிழ்கடல் ஆற்ற அண்ணல் வேங்கடசாமி என்பென் விரி பெருந்தமிழர் மேன்மை ஓங்கிட செய்வதென்றோ உயிர்ப்பணியாக கொண்டோன் வீங்கிட மாட்டான் கல்வி விளம்பரம் வேழ்தல் இல்லான். வீங்கிட மாட்டான் கல்வி விளம்பரம் வேழ்தல் இல்லான்.
இது அவருடைய மேற்கோள் தான். அடுத்து 61 பாருங்கள். ஓடப்பராய் இருக்கும் ஏழையப்பர் உதையப்பர் ஆகிவிட்டால் ஒரு நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆகிடுவார் உணரப்பா நீ. படிக்கிறதுக்கே சூப்பராக இருக்குது. அடுத்து 62 பாருங்கள். எத்தனை பெரிய வானம் எண்ணிப்பார் உன்னை நீயும், இத்தரை கொய்யா பிஞ்சி நீ அதில் சிற்றெரும்பே. இத்தரை கொய்யா பிஞ்சி அதில் நீ அதில் சிற்றெரும்பே. அவ்வளோதான் நண்பர்களே. பாரதிதாசனை பற்றி புதிய மற்றும் பழைய புத்தகத்தில் கொடுத்துள்ள மேற்கோளும் பார்த்துட்டோம். அதே போல் புத்தகத்தில் இடம்பெறாத ஒரு சில முக்கியமான மேற்கோளையும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து செய்யுள் பாடல்கள், பாரதிதாசனுடைய செய்யுள் பாடல்கள் புதிய புத்தகம் மற்றும் பழைய புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள செய்யுள் பாடல்களை நம்ம இன்னொரு பதிவில் தெளிவாக பார்க்கலாம். இதனுடைய இன்னொரு பதிவில் தெளிவாக பார்க்கலாம். இதனுடைய PDF அதற்கான WhatsApp number நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு WhatsApp number கொடுத்துருக்கேன் பாருங்கள். 7395984198, 7395984198. இந்த WhatsApp நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். பொதுத்தமிழ் பிடிஎஃப்னு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். டெக்ஸ்ட் பண்ண உடனேயே உங்களுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு டிரைவ் லிங்க் சென்ட் ஆகும். டிரைவ் லிங்க்கு உங்களுக்கு வரும். அந்த டிரைவ் லிங்க்கை நீங்கள் ஓப்பன் பண்ணி முழுமையாக பாருங்கள். அதில் பொதுத்தமிழுக்கான FREE PDF மற்றும் கம்ப்ளீட் பிடிஎஃப்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து சேர்ந்துருக்கும். மறக்காமல் WhatsApp நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். டெக்ஸ்ட் பண்ணதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களுக்காக ஒரு விஷயம் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். அதே போல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் நண்பர்களே, நன்றி. பாரதிதாசனுடைய செய்யுள் பாடல்களை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.